Friends, welcome to our YouTube channel. இந்த சேனலில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் வந்து இனிமேல் நிறையா வரும். நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு விலாகே என்னென்னா டே இன் my life. இன்றைக்கி நான் என்னென்ன பண்ண போகிறேன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் ஜீன், ஒரு டாப், சிம்பிளாக ஒரு ஹேர் ஸ்டைல். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேஸுக்கு வந்து மாய்ஸ்சரைசர். ஏன்னா இது நிறையா ஃபீல்டு ஒர்க்கு போகிறனால நம்ம வெயிலில் சுற்றுறனால ஸோ கண்டிப்பாக ஆக்னி வரும். அதனால் இந்த ஒரு மாய்ஸ்சரைசர் மட்டும் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். வேறு எந்த ஒரு க்ரீமே யூஸ் பண்ண மாட்டேன். நான் யூஸ் பண்ணாலும் என் ஃபேஸுக்கு வந்து செட் ஆகாது. ஸோ ஆஃப்டர் மேரேஜ் ஏதாவது நான் க்ரீம் அந்த ஃபேர் அண்ட் லவ்லி அந்த மாதிரி ஏதாவது போட்டேன்னா கூட ஃபேஸ் ஃபுல்லாக வந்து பிம்பிள்ஸ் வந்துடும். ஸோ அதனால் இந்த மாய்ஸ்சரைசர் மட்டும் போட்டு, இந்த மேக்கப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லிப்ஸ்டிக் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி ஃபேஸ்க்கு நான் அவ்வளோ மேக்கப்லாம் போட மாட்டேன். ஸோ ஃபங்க்ஷன் அந்த மாதிரினா போடுவேன். ஒரு லைட் கலர் லிப்ஸ்டிக் போட்டுட்டு அவ்வளோதான். நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஒரு பிளாக் கலர் ஷால் எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு ஜூடியோவில் வாங்கின ஒரு பர்ஃப்யூம் போட்டுக்கலாம். ஸோ எனக்கு ஜூடியோவில் தான், எனக்கு ஷாப்பிங்னாவே ஜூடியோ தான். ட்ரெஸ்ஸு, ஸோ பர்ஃப்யூம் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து இன்றைக்கி கிளம்பிக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேக் எடுத்துகிட்டு போகல. ஸோ ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம டைரி எடுத்துக்கலாம். நம்ம பில்டர்ஸை பார்க்க போகிறனால கான்டாக்ட் எழுதணும். பர்ஸு, டைரி, அப்புறம் அப்படியே ஜிம்முக்கு போகிற ஐடியா இருக்குது. டைம் இருந்தால் போகலாம். ஸோ அதனால் ஜிம்முக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, அப்புறம் ரெயின் கோட். ஸோ மழை வந்துருச்சுன்னா அவ்வளோதான், அதனால் ரெயின் கோட் எடுத்துக்கலாம். அப்புறம் முக்கியமான ஒரு பொருள்னு பார்த்திங்கன்னா தண்ணி. ஸோ நம்ம ஃபீல்டு ஒர்க்குன்றனால ஸோ ரொம்ப வெயிலாக இருக்கும். ஸோ அதனால் வந்து தண்ணி வந்து எப்போவுமே இருக்கணும். ஏன்னா ரொம்ப வெயிலில் போகும்போது ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ லைட்டாக கேர் ஆகிடும். ஸோ அதனால் தண்ணி வந்து மஸ்ட்டு. எது இருக்கோ இல்லையோ தண்ணி எடுத்துப்போம். அப்போ கிளம்பலான்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பூனை எலியை கொண்டு வந்துடுச்சு. சரி நம்மளும் அந்த எலியை காப்பாற்றலாமேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணுறோம். ஆனால் அந்த எலியும் போக மாட்டேங்குது, பூனையும் விட மாட்டேங்குது. சரி நமக்கு ஒர்க்குக்கு டைம் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் 2 குட்டி பசங்க இருக்காங்க, பார்த்துக்கோங்கடா, வெளியே துரத்தி விட்டுடுங்கடான்னு சொல்லிட்டு ஒர்க்குக்கு கிளம்ப வேண்டியதாக போச்சு. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன். ஸோ அந்த பூனையும் வெளியே போக மாட்டேங்குது, எலியும் அது எப்படி போகிறதுன்னு தெரியல.
சரி அவங்கள பார்த்துக்க சொல்லிட்டு அவ்வளோதான், நம்ம ஒர்க்கு கிளம்பியாச்சு. பார்த்திங்கன்னா பேக் எடுக்காதனால உள்ளே என்ன சொல்கிறது, பொருளெல்லாம் வைக்கிறதுக்கு இடமே இல்லை. இப்போ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா உள்ளே ஷூ இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு வழியாக எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. பேக்குனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ மழை வருது, நம்ம பேக் எடுத்துகிட்டு நனைஞ்சிருன்றனால போடல. இப்போ பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஹெல்மெட்டு போட்டுட்டு வண்டி ஓட்டுங்க, அதான் நமக்கு சேஃப். இப்போ பார்த்திங்கன்னா சென்னையில் ரொம்ப மழையாக இருக்குது, அதனால் ரோடெல்லாம் கொஞ்சம் பள்ளம் மேடாக இருக்கும், எல்லோரும் பார்த்து போங்க. இப்போ வந்து நம்ம Chennai trade centre வந்துட்டோம்.
West on Mount Poonamallee Road toward Karumariamman Koil Street.
so இங்கே வந்து நிறைய பில்டர்ஸ்லாம் வந்துட்டு காசா கிராண்டு இந்த மாதிரி இவங்களாம் வந்து அவங்களோட ஃப்ளாட் இந்த சேல் பண்ணுறது வந்து ஒரு எக்ஸிபிஷன் எக்ஸ்போ மாதிரி போடுவாங்க. ஸோ நம்ம இங்கே போனோம்னா நமக்கு அவங்க கூட டைஅப் பண்ணி நமக்கு ஃபைல் எடுக்கலாம். ஸோ அதனால் நம்ம இங்கே வந்திருக்கோம் ட்ரேட் சென்டருக்கு. இப்போ உள்ளே போகணுன்னா நம்ம ஒரு ஐடி க்ரியேட் பண்ணணும். ஸோ நம்ம ஐடி க்ரியேட் பண்ணிவிட்டு நானும் என்னோடய டீம்மேட்ஸும் சார் 2 சார் வந்திருந்தாங்க, நாங்கள் 3 பேரும் கிளம்பிட்டோம். ஒரு பில்டர்ஸை போய் பார்த்துட்டு அவங்களோட ப்ராஜெக்ட் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்ருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு நம்ம பேம்ப்ளெட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜிம்மு தான். ஸோ டைம் இருந்துச்சு, சரி நம்ம ஜிம்முக்கு போயிட்டே போயிடலாம், நம்ம வெயிட் லாஸ் பண்ணுன்ற ஒரு குறிக்கோளோடு இருக்கிறனால சரி எவ்வளோ டைம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்முக்கு வந்துட்டேன். ஜிம்முக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கடை. நான் என்ன பண்ணுறது, சாப்பிடக்கூடாது, நம்ம டயட்டில் இருக்கோம் அப்படின்றனால எதுவுமே வாங்கலை. நம்ம எய்ம் வந்து இப்போது வெயிட் லாஸ் பண்ணணும். ஸோ அது மட்டும்தான் நம்ம எய்மாக இருக்கனால வேறு எதுவும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஸோ பார்த்திங்கன்னா எதுக்காக நான் ஜிம்முக்கு போகிறேன்னா வெயிட் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ டாக்டர் வந்து ரெடியூஸ் பண்ணுன்ற சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம டாக்டர் சொல்கிறது தானே நம்ம கேட்கணும் அப்படின்றனால தான் ஜிம்முக்கு போயிட்டேன். அப்புறம் ஜிம்முக்கு போயிட்டு நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு வந்துட்டு, வீட்டுக்கு வரும்போது ஒரு 5 o'clock ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா நான் ஆஃப்டர்நூன் சாப்பிடவே இல்லை. ஸோ வீட்டில் வந்துட்டு மீன் குழம்பு, ரசம் இதெல்லாம் இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு பாத்திரம்லாம் கொஞ்சம் கழுவிட்டு பார்த்திங்கன்னா ஒரு இப்போ 3 டேஸாக தான் ஜிம்முக்கு போகிறேன்னா கை கால்லாம் செம்ம வலி. அதனால் சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சு தூங்கியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோலாம் பார்க்கலாம். Bye bye. Support.